திருக்குமார், இப்போ நான் கேட்டதுக்கு குமார் அவர்கள் நம்ம இளந்தமிழ் நீங்கள் தொடருங்கள்.
நம்முடைய வழக்கறிஞர் இளந்தமிழன் ரொம்ப நல்ல டீட்டெயிலாக சொன்னார். இந்த சம்பவம் வந்து டிசம்பர் 22 நடந்த சம்பவம் நடந்த தேதி டிசம்பர் 22. டிசம்பர் 24 gnanasekaran கைதாகிறார். டிசம்பர் 28 நாலே நாளில் 6 நாளையில் நீதிமன்றம் வந்து 3 IPS அதிகாரிகளை நியமிக்கிறது. அதே போல் அது வந்து அதே சமயத்தில் அந்த வழக்கு சைதாப்பேட்டையில் உள்ள 9வது மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் முன்னால் பிப்ரவரி 24 100 பக்க குற்றப்பத்திரிகை தாக்கலாகிறது. மார்ச் 7, 2025 சென்னை மகளிர் நீதிமன்றத்துக்கு திரும்ப மாற்றப்படுகிறது.
ம் ம்
நீதிபதி எஸ் ராஜலட்சுமி 12 பிரிவுகளில் அவர் அதால் அந்த குற்றம் சாட்டு பதிவு செய்யப்பட்டது. ஏப்ரல் 23 முதல் விசாரணை 29 சாட்சியங்களால் விசாரணை தொடர்ந்தது.
கண்டிப்பாக.
73 சான்று ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டன.
ஆமாம்
மே 28 gnanasekaran குற்றவாளி என இந்த நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ராஜலட்சுமி அவர்களுடைய அந்த நீதிபதி அவர்கள் தீர்ப்பளித்தார்கள்.
ஆமாம் ஆமாம்.
இந்த விஷயம் ஆமாம், இதில் 11 குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காங்க,
ஜூன் 2 12ல் 11 நிரூபணம் ஆயிருக்கு.
நிரூபணமாக இருக்கிறது. அதில் ஒன்று ரொம்ப முக்கியமான எவிடன்ஸ் அளித்தது ஒரு அதில் அந்த 11ல் ஒன்று சாருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அவர்.
ஆமாம் ஆமாம், சரி,
ஆமாம், அதில் வந்து ஒரு எவிடன்ஸ் அளித்தது ஒரு குற்றம், அதுவும் ஓகே ஆயிருக்கு.
ஓகே.
அப்போ இவர் சொல்கிறதுக்கும் அதுக்கும் டேலி ஆகுதுங்கிறேன் நான்.
யார் சொல்கிறதுக்கு?
அண்ணாமலை.
சரி.
காரணம் என்னென்றால், அந்த சம்பவம் நடந்த அன்று 23 நீங்கள் நடராஜன் என்கிறவர் கோட்டூர்புரம் சண்முகம் நடராஜன் என்பவர் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு பணியாளர்.
ம் ம்
அவர் கோட்டூர்புரம் சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணது அன்னைக்கு வந்து டிசம்பர் 23, 24, 25, 26 ஆக தேதிகளில் தொடர்ந்து ஃபோன் பண்ணியிருக்கிறார். 13, 14 முறை ஃபோன் பண்ணியிருக்கிறார்.
13 முறை, 13.
ஆமாம், ஃபோன் பண்ணியிருக்கிறார். அதே போல் போலீஸ் காவல்துறைக்கு gnanasekaran ஃபோன் பண்ணுது, அப்புறம் இவங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணுது. இப்படி இதெல்லாம் பார்த்தா இந்த ஃபோன் காலில் உள்ள என்ன இருந்தது, என்ன பேசுனாங்கங்கிறத இப்போ அண்ணாமலை அடுத்தால சொல்லுவார்.
இல்லை, இந்த ஒரு முக்கியமான கேள்வி. ஃப்ளைட் மோடு எடுக்கப்பட்ட உடனே 8:52க்கு இந்த குற்றவாளியான gnanasekaran காவல்துறைக்கு போன் செய்திருக்கிறான்.
ஆமாம், அதுதான் இங்கே சொல்கிறேன்.
அந்த காவல்துறை அதிகாரி 9:01க்கு மறுஉரை குறைப்பதற்கு ஞானசேகரனோடு போன் பேசுகிறார்.
அவருக்கு ஃபோன் பேசியிருக்கிறார்,
அதே நாளில் மறுநாளில் சண்முகம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த வட்ட பொறுப்பாளர் 13 முறை அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஒருவரோடு பேசியிருக்கிறார்.
வட்ட பேசியிருக்கிறார். அப்போ உயரதிகாரிகளிடமும் பேசப்பட்டிருக்கிறது. சண்முகம் வந்து IPS ரேங்கில் இருக்கிற உயர் அதிகாரிகள்கிட்டையும் அவர் பேசியிருக்கிறார். ஒரு முறைக்கு இருமுறை பேசப்பட்டிருக்கிறது. இப்போ இப்படியெல்லாம் இது நடந்திருக்கிறது.
ஒரே ஒரு சுருக்கம். அப்படி என்றால் இவன் சர்வ அதிகார வல்லமை கொண்டவர்களோடு நட்பில் இருந்திருக்கலாம் என சந்தேகம்.
அதாவது 2 ஸ்டாண்டு எடுப்பாங்க. அதுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன். ஒரு சம்பவம் நடந்து விட்டது. அந்த சம்பவம் நடந்ததை அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் அதில் தலையிடுறது இயல்பாக நடக்கிறது ஒன்று. அதுக்காக தான் தலையிட்டுறாங்கன்னு சொல்ல வருவாங்க. அதற்காக தான் மா சுப்பிரமணியம்லாம் தலையிட்டாருன்னு கூட சொல்ல வருவாங்க. நான் என்ன கேட்குறேன் என்று சொன்னால், என்ன அப்போ இவ்வளவு நடந்திருக்கு, நடந்ததுக்கு பிறகு இத்தனை ப்ரெஷருக்கு பிறகு தான் அவர் கைதாகிறார். ரெண்டாவது முதல்ல கைது பண்ணி விடுறாங்க, ரெண்டாவது தானே கைதாகிறாரு, ரெண்டாவது கைதாகி தானே court டுக்கெல்லாம் போய் திரும்ப இவ்வளவு டெப்த்தாக போகிறது. இந்த விஷயத்தில் ma subramanian என்ன பேசினார், அதே போல் சண்முகம் காவல்துறை அதிகாரிகள்கிட்ட என்ன பேசினார், உயர் அதிகாரிகள்கிட்ட என்ன பேசினார், ma subramanian உயர் அதிகாரி போலீஸ் அதிகாரிகள்கிட்ட என்ன பேசினார், இந்த தரவுகளை எல்லாம் நீதிமன்றம் ஆய்வுக்கு உட்படுத்தியதா அப்படி என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி.
கேள்வி.
அதில் சட்டம் என்ன சொல்கிறது? இந்த கேஸ் முடிஞ்சு போச்சு, ஆகையினால இவர் தான் குற்றவாளி. இது காவல் ஆணையர் சொன்ன ஸ்டேட்மெண்ட். சம்பவம் நடந்த அன்னைக்கா மறுநாள சொல்கிறார், இந்த ஒரே ஒருத்தர் தான், வேறு யாரும் கிடையாதுன்னு சொல்கிறார். அது எப்படி சொன்னாருங்கிறது அது கடவுளுக்கு தான் வெளிச்சம், எனக்கு மனித அறிவுக்கு அது எட்டலை.
சம்பவம் நடந்தல ஸ்பாட்லேயே சொல்கிறார் அருண் IAS IPS.
ஆமாம், அந்த ஒரு நபர் தான் அது சம்மந்தப்பட்டிருக்காருன்னு அவர் எந்த புலன் விசாரணையில் சொன்னாருங்கிறதுக்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை, அது சயின்டிஃபிக்காகவும் இல்லை, சட்டப்படியாகவும் இல்லை. அதை இப்போ நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது.
சரி
இப்போ இது வந்து ரெண்டாவது இதை மறுபரிசீலனை, ரெண்டாவது இந்த கேஸை வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் கேட்கலாமான்னா ஆர்டிகல் 173 சப் கிளாஸ் 8 தெளிவாக சொல்கிறது. தெளிவாக எந்த நிலையிலையும் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருந்தாலும் கூட சப்ளிமெண்ட்ரியாக சார்ஜ் ஷீட் போடலாம், விசாரிக்கலாம். ஏன்னா அதில் முழுமையான தீர்ப்பு வழங்க வேண்டிய அவசியம் இருந்தால் பண்ணலாம் அப்படிங்கிறது 173 சப் கிளாஸ் 2 சொல்கிறது. 120B குற்ற கான்ஸ்பிரன்சி, 109, இப்படி எல்லா குற்றச்சாட்டுகளுமே அதற்கு சப்போர்ட் பண்ணுகிறது. ஆகவே இப்போ அண்ணாமலை சொல்லியிருக்கிற விஷயத்தில் அவர் தெளிவாக அவர் சொன்ன விஷயங்கள் பூரா நல்ல ரொம்ப ரொம்ப தரவுகளோடு தான் அவர் சொல்லுகிறார். 48 மணி நேரம் டைம் கொடுத்துருக்கிறார். என்ன 48 மணி நேரம் டைம் கொடுத்துருக்காரு, அதுக்குள்ளே இல்லைன்னா நான் ஃபர்தராக அடுத்த ஸ்டெப் போவேன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ இதில் என்கிட்ட ஜிடி ஃபைல் என்கிட்ட இருக்குன்னு கூட சொல்லியிருக்கிறார். அப்போது எனக்கு இப்போ இவர் மேலே எனக்கு ரொம்ப மரியாதை வந்துட்டு. இப்போ திரு அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு மாநில தலைவராக இல்லாவிட்டாலும் கூட அவர்தான் இதை முதல் முதலில் இதை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தது, இதை முதல் முதல்ல இதை சீரியஸ் ஆக்கினது திரு அண்ணாமலை.
சரி.
இப்போது அவர் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, இப்போ அடுத்தால எவிடன்ஸ் இருந்தால் சாட்சியங்கள் ஆவணங்கள் இதெல்லாம் இருந்தது என்றால் அடுத்தால ரெண்டாவது ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்கு கண்டிப்பாக சட்டப்படியாக அது பண்ண முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஆர்டிகிள் 173 2 8 அது அலோவ் பண்ணுது மறு உருவாக்கம் செய்வதற்கு.
173 sub class 8 அலோ பண்ணுறது. எஸ்,
வழக்கை மறு உருவாக்க விசாரணைக்கு 173(2) அலோவ் செய்கிறது.
சட்டப்பிரிவு. எனக்கு திரு ஜலால்ட்ட ஒரே ஒரு இது, நீங்கள் வழக்கறிஞராக பார்த்து சொல்லுங்கள்.
உங்களுடைய நேரத்தை எடுத்துக்கிடுங்க.
ஓகே. அதாவது இப்போ இந்த தரவுகள் இப்போ இவர் சொன்ன விஷயங்களெல்லாம் நம்ம ஏற்கனவே நம்மளும் பார்த்தது தான். ஆனால் பிளேன் மோடில் போட்டுட்டாங்க, மியூட்டில் போட்டாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. அதோடு அது அந்த சேனலை க்ளோஸ் பண்ணிடுறாங்க, அந்த சைடை க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
சாப்டர்
அறிவியல் ரீதியாக அதை கண்டுபிடிக்கிறதுக்கு வழிமுறைகள் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காது. அப்படி உண்டு உண்டு
இது உண்டு உண்டு
உண்டு உண்டு.
உண்டு, அது இருக்குது. அந்த சாய்ஸ் is open இல்லையா?
system கொடுப்பாங்க.
ஆமாம், சாய்ஸ் is open.
ஆமாம்,
அதே மாதிரி அரசு வழக்கறிஞர் சொன்னாங்கல்ல, அது எந்த எந்த நெட்வொர்க் உடையது, ஏர்டெல், அதனுடைய நோடல் ஆஃபீஸர் வந்தார், வந்து விட்னஸ் பண்ணிட்டு போனார், ரிட்டனாகவும் கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஆ ஓகே ஓகே. இப்போ பிரியாணிக்கு ஆர்டர் பண்ணதாக இப்போ சொல்கிறாங்க இல்லையா?
சயின்டிஃபிக்காக
இந்த பிரியாணி இந்த உண்மையில் என்ன தான் உரையாடல் இப்போ இத்தனை தடவை, அதாவது 8:55க்கு gnanasekaran December 23 phone பண்ணியிருக்காரு. 9:01க்கு காவல்துறை திரும்ப ஃபோன் பண்ணியிருக்கு. மே 14 இவர் மேலே ஏற்கனவே ஒரு எஃப்ஐஆர் இந்த ஸ்டேஷனில் இருக்குது. அப்படிலாம் இருக்கும்போது இந்த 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 குற்றவாளியை எப்படி அப்படி மேலோட்டமாக விட்டாங்க? அதெல்லாம் நிறைய சந்தேகத்தை
இல்லை அவர்கள் என்ன பேசினார்கள் என்பது பதிவாகி இருக்குமான்னு கேட்கிறார்.
அது தர அதுதான் என் கேள்வி.
இப்போ பிரியாணியை மட்டும் பேசினா, தம்பி ஒரு சிக்கன் பிரியாணி மிச்சமாக இருக்கு 50 பிரியாணி அனுப்புவான்னு கேட்டாரா, வேற மேட்ரு கேட்டாரான்னு கேட்கிறார் திருக்குமார் அவர்கள்.
அதுக்கு அந்த தரவுகள், அந்த தரவை எடுக்க முடியும் இல்லையா?
அதற்கான தரவுகள் இருக்கா?
அதுக்குரிய டெக்னாலஜி இப்போ இருக்கு இல்லையா?
என்ன
இருக்கும். அது
என்ன பேசணும், உரையாடலை இப்போ
பேசினார்கள்?
காவல்துறை மட்டுமே அதுக்கு
காவல்துறைக்கிட்ட அது இருக்கும், கரெக்ட்.
இருக்கலாம். இருக்கலாம்.
அப்போ அண்ணாமலை சொல்கிறது 100% கரெக்ட் தான்.
சரி
ஆகையினால இதில் வந்து ஏன்னா இதே மாதிரி தான் அரக்கோணத்தில் நடந்திருக்கு. இது நடந்துக்கிட்டு இருந்த இந்த இந்த இது முடிஞ்ச ஒரு சில மாதத்தில் அரக்கோணத்தில் அது அந்த பொண்ணு அலமரிச்சதை பார்த்தா இதை விட அது பயங்கரமாக இருக்கிறது.
ஐயா, அது தெய்வத்தின் செயலாக இருக்கிறது, என்ன செய்வது?
இல்லை, இப்படியெல்லாம் இந்த மாதிரிலாம் போச்சுன்னா இதுக்கு என்ன, இதுக்கு ரெமெடி என்ன, இதுக்கு தீர்வு தான் என்ன? இப்போ ஒன்று ஒன்றையும் இப்போ கண்டா யாரா ஒன்றுமே இல்லைன்னா, ப்ரெஷரே இல்லைன்னாக்கா அந்த விட்டு மூடி க்ளோஸ் பண்ணிடுறதா?
அதுதான் இப்போ கேட்குறாங்க.
இப்போ அன்றைக்கி இது ஃபர்தராக இது போகலைன்னா, இது ஃபர்தராக இது இதை இதை வந்து மீடியாக்களும் சரி, எதிர்கட்சிகளும் சரி, சமூக ஆர்வலர்களும் சரி பகிரங்கமாக இதை எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்றால் இந்த வழக்கும் அப்போவே ஒன்றும் இல்லாமல் கூட போயிருக்கும்.
அதைத்தான் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஆள் ஆரவாரமற்று ஒரு துணை இல்லாத ஒரு பெண்ணுக்கு இது நடந்திருந்தால், நீங்கள் சொன்னீங்க ஒரு பேட்டியில்.
ஆமாம், அதாவது ஒரு வழக்கறிஞர் அல்லது ஒரு சமூக செயற்பாட்டாளர் அல்லது ஒரு அரசியல் பிரமுகர் நண்பராகவோ குடும்ப உறுப்பினராகவோ இல்லாத அல்லது ஒரு சென்னை போன்ற பெருநகரம் அல்லாத ரிமோட் ஏரியாவில் ஒரு கிராமங்களில் நடக்கக்கூடிய இந்த மாதிரியான அநீதிகளுக்கு குரல் கொடுப்பது யார், துணை
ஆமாம்,
அதுதான் கேள்வி. இப்போ அந்த கேள்விக்கு தான் பதில்.
நிற்பது யார்?
இப்போ இதுக்கு சட்டப்படியாக இது நான் ஆல்ரெடி பதிவு பண்ணியிருக்கேன். 173 சப்கிளாஸ் 8ல் இதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. ரெண்டாவது இதை வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம். ஏன்னா இதில் சாட்சியங்கள் ஆவணங்கள் எல்லாம் இருக்குது. திரு அண்ணாமலை அவர்கள் அதை சொல்லியிருக்காங்க. 48 மணி நேரம் கழித்து அதுக்குள்ளே நீங்கள் என்ன கொடுக்குறீங்கன்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் நான் போவேன்னு சொல்லியிருக்காரு.
சரி சரி
அவர்கிட்ட எல்லாம் என்கிட்ட அந்த அந்த சிடி ஃபைலெல்லாம் என்கிட்ட கூட எனக்கு இருக்குன்னு கூட சொல்லியிருக்கிறார்.
சரி,
ஆகவே இந்த விஷயத்தை இந்த விஷயத்தை இதை இருந்தாலும் விட முடியாது என்பது தான் அரசாங்கமும் இதை எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு அடுத்தால சிபிஐட்ட கொடுக்கணுமா என்னங்கிறத பற்றி யோசிக்கணும். இது சாதாரணமாக விடவே முடியாது.
சரி,
இது அவர் குற்றவாளி, அவர் நேரடி குற்றவாளி, அவர் மட்டும்தான், அதை யாரும் மறுக்கலை. அந்த குற்றத்துக்கு அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு விட்டது. எந்த விதமான காம்பன்சேஷனும் கிடையாது. 30 வருஷத்தை கழிச்சே ஆகணும். பெரோலில் கூட அவரை விடக்கூடாதுன்னெலாம் சொல்லியிருக்கிறது. 90,000 ரூபா அபதாரம் கொடுத்துருக்காங்க, போட்டிருக்காங்க. அதெல்லாம் சரிதான். ஆனால் அந்த தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்கிறார், இது அப்பீலுக்கு ஃபிட் பார்க், அப்பீலுக்கு ரொம்ப ஃபிட்டான கேஸுன்னு அவர் சொல்கிறார். நேற்று கொடுக்கும்போது
இல்லை அப்பீல் பண்ணுவாங்க, அதை ரிவ்யூ பண்ணிட்டு டிஸ்கலெக்ட் பண்ணிட்டுவாங்க மேக்ஸிமம். அதான், அது வேற விவகாரம்,
அது சொல்கிறாரு அவர் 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 அது ஒன்று சொல்கிறாரு. இன்னும் சில வழக்கறிஞர்கள் யூடியூப்பில் பேசுகிறவங்கெல்லாம் அதில் சில அந்த தீர்ப்பில் சில லூப் கோல்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நம்ம இப்போ அதுக்குள்ளே நம்ம போகலை.
அது தேவையில்லை.
ஆனால் இந்த விசாரணையில் மிகப்பெரிய ஓட்டைகள் இருக்கிறது. இதற்கு பின்னால் இருக்கிற மர்மங்கள் அவுத்தால் தான் இந்த நாட்டுக்கு பிற்காலத்தில் பெண்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்வு கிடைக்கும், நிம்மதியான அவங்க நிம்மதியாக வாழ முடியுங்கிற நிலைமை இந்த இதுக்கப்புறம் நடத்துகிற இன்வெஸ்டிகேஷனில் தான் இருக்கிறது.
சரி,
இதை கண்டிப்பாக எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
உண்மையிலேயே அந்த அண்ணாமலை சார் சொல்கிற அந்த தரவுகளின் அடிப்படையில் விசாரணைகள் நடத்தப்படவில்லை என்று சொன்னால் அது மறு விசாரணைக்கு தான் உத்தரவிட வேண்டும்.
அதுதான், அதாவது காவல்துறை முதல் கட்டமாக விசாரணை செய்து நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்த பிறகும் கமா அவர்கள் விசாரணையை தொடர முடியும்.
முடிஞ்சது. சரி
விசாரணையின் தொடர்ச்சியில் புதிய ஆதாரங்கள் வாக்குமூலம் கிடைத்தால் அந்த புதிய தகவல்களை கொண்டு ஒரு அடிஷனல் சார்ஜ் ஷீட் அல்லது சப்ளிமெண்டரி ரிப்போர்ட் தாக்கல் செய்யலாம்.
சரி,
எதற்காக இது முக்கியம்? சில சமயங்களில் முதற்கட்ட விசாரணையின் போது பல அனைத்து ஆதாரங்களும் கிடைக்காது.
ரைட்,
பின்பு கிடைத்தால் அதை குற்றவாளி அதை திரும்ப திரும்ப அதை எடுத்து விசாரிக்கலாம் என்பதுதான் சட்டம் சொல்லுகிறது.
சரி, பேசுவோம். சட்ட சரி
ஓப்பன் பண்றதுக்கு அது வாய்ப்பு
சட்டம் சொல்லுகிறது அதை
சரி சரி
இருக்குன்றாங்க சட்டம் சொல்கிறது.
செய்யணுங்கிறான், வேற ஒன்றும் சொல்லலை. இப்போ அதை செய்ய மக்கள்கிட்ட தெளிவுபடுத்தியிருக்க.
சரி நேயர்களே,
அந்த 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 ஃபோன் கால்ஸில் என்னென்ன பேசுனாங்க அது வந்தால் போதும், அது வந்தால் போதும்.
சரி சரி.